வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி, அதாவது இஸ்லாமிய மாதத்திலே ரபீஉல் அவ்வல் பிறை 12 நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை சந்தித்தோம். நாம் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கண்ணியம் வைத்திருக்கிறோம், மரியாதை வைத்திருக்கிறோம், பாசம் வைத்திருக்கிறோம், அதே போன்று மாற்று மதத்தில் உள்ளவர்களும் அதே மரியாதையையும் பண்பையும் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் சில விஷயங்களை கொண்டு தெரிந்து கொண்டோம். ஆம், அமெரிக்க எழுத்தாளர் மைக்கேல் ஹச் என்று சொல்லக்கூடியவர் ஒரு புக்கை வெளியிடுகின்றார். அந்த புக்குக்கு என்ன தலைப்பு விடுகின்றார்? தி 100, 100 தலைவர்களை பற்றி எழுதி அந்த புக்கை வெளியிடுகின்றார். அந்த புக்கிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன்மைப்படுத்தி இவர்களுடைய வரலாறு தான் முதன்மையாக இருக்கிறது. 100 தலைவர்களுடைய பெயரை அதில் எழுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை முதல் முதலாக அவர் பதிவு செய்கிறார். இவர்தான் உயர்ந்த தலைவர் என்பதாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்களுடைய வாழ்க்கை தான் மனிதர்களுடைய வாழ்க்கையை மாற்றியது என்பதாக, அதாவது அமெரிக்க எழுத்தாளர் மாற்று மதத்தில் உள்ளவர் நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பை பற்றி, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சிறப்பாக முதல் பக்கமாக அவர் எழுதுகிறார் என்பதாக சொன்னால், எந்த அளவுக்கு மாற்று மதத்தில் உள்ளவர்கள் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பண்பு வைத்திருக்கிறார்கள், மரியாதை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று சமீபத்திலே கலெக்டராக இருக்கக்கூடிய தஞ்சாவூரை சார்ந்த பிரியங்கா பங்கஜா அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி மதுக்கடையை மூட வேண்டும். காரணம், அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதற்காக அந்த கட்டளையை அந்த கலெக்டராக இருக்கக்கூடியவர்கள் பிரியங்கா பங்கஜம் அவர்கள் ஆணை பிறப்பிக்கிறார்கள். அரசு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இதைவிட என்ன நமக்கு மிக சந்தோஷமான செய்தி என்ன என்பதாக சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளிலே அரசு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லா முஸ்லிம்களுக்கும் நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். எப்படி என்பதாக சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் சஜிதாவிலே இருப்பார்கள். அல்லாஹ் கேட்பான், ஏன் நீங்கள் சஜிதாவிலே இருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தேவை, அதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்பதாக சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என்னுடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் நரகத்தில் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் வெளியாக்கு என்பதாக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பரிந்துரை செய்வார்கள். அதன்படி முஸ்லிம்கள் எல்லாம் நரகத்திலிருந்து அப்புறப்படுத்தி சொர்க்கத்துக்கு அவர்கள் கொண்டு வரப்படுவார்கள் என்பதாக சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசாங்கம் விடுமுறை விட்டிருக்கிறது என்பதை விட எல்லா முஸ்லிம்களுக்கும் நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடிய சஜிதாவிலிருந்தும் அவர்கள் அல்லாவிடத்திலே செய்யக்கூடிய சிஃபாரிசிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுதான் என்பதை நாம் இன்றைக்கு புரிந்து கொள்கிறோம். ஏன்? அவன் எல்லா மக்களையும் நரகத்துக்கு அனுப்ப பார்த்தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஜிதாவை செய்து அல்லாவிடத்திலே சிபாரிசு செய்து எல்லா முஸ்லிமையும் சொர்க்கத்துக்கு கொண்டு வந்து விட்டார்களே என்பதை நினைத்து அவன் ஏற்கனவே அந்த விஷயங்களை நினைத்து சைத்தான் என்ன செய்தான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது ஒப்பாரி வைத்து அழுதான் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓதி நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசுக்கு உரியவர்களாக ஆகுவோம். அல்லாஹ் அதை நசீபாக்கி வைப்பானாக, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானாக என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.